என்னை பொறுத்தளவில் சமூக நீதி சூறையாடக்கூடிய சின்ன மாட்டு ரெட்டையிலை பார்க்குறேன். அதனால யார் கையில் இருந்தாலும், எடப்பாடி கையில் இருந்தாலும் இந்த ரெட்டையிலையை எதிர்த்து களமாடினாதான் பல சமூகங்களுக்கு சமூக நீதியை நிலைநாட்ட முடியும்னு நான் உறுதியாக நம்புறேன். பல hundred percent hundred percent communities எல்லாம் பிரதிநிதித்துவம் இல்லாத ஜாதிகள்லாம் திராவிட இயக்கம்னு கருதக்கூடியவங்கெல்லாம் திராவிட இயக்கத்தின் பெரிய தலைவர் மு க ஸ்டாலின் தாண்டி மு க ஸ்டாலின் பின்னாடி போயிட்டாங்க. அப்போ வன்னியர்களுக்கு கொடுத்த பத்து புள்ளி அஞ்சுக்கு தான் வன்னியர்கள் எடப்பாடியை தூக்கி நிறுத்துறாங்களே தவிர ரெட்டையில சிம்பலுக்காக தூக்கி நிறுத்தலை. இவர் கையில் இருக்கிற ரெட்டையில வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா கையில் இருக்கிற ரெட்டையில மாதிரி அல்லன்னு குறிப்பாக பறையர் செங்குந்தர் போன்ற சமூகங்களும் உணர்றாங்க. ஸோ ஒரு அரசியல் கட்சி தங்களை இருப்பை காட்டுறதுக்கு ரெண்டாம் கட்ட தலைவர்களை வச்சு சில விஷயங்களை செய்யத்தான் செய்வாங்க. அதுக்காக வந்து கலைஞர் மாதிரி கோவப்படக்கூடிய ஆளு மு க ஸ்டாலின் இல்லை. அந்த சீமான எடப்பாடிக்கு ஏஜெண்டா போய் நீங்க எடப்பாடி தலைமைக்கு வாங்கன்னு விஜய் கூப்பிட்டு இருக்கிறாரு. இதை seeman யார்கிட்ட சொன்னாரு, எப்போ சொன்னாருங்கிறத நான் ஒரு வெளிப்படையாகவே சொல்றேன். அவரு அவரை சிஎம்மா முன்னிறுத்தி களத்துக்கு போக போறதில்லை. அப்பாவி ரசிகர்களே புரிஞ்சுக்கிடுங்க, பெரிய எண்ணிக்கைலாம் நீங்க கிடையாதுன்னு எனக்கும் தெரியும். நீங்க பிராண்டிங் மாஸ்டரை வச்சு சொல்றதெல்லாம் பாதி புழுகுதான். அந்த புழுகு மூட்டை ராகுல் காந்தி வராரு, குஷ்பு வராங்க, நமிதா வராங்க, செஞ்சி ராமச்சந்திரன் வராங்க, எல்லாமே புழுகு மூட்டை தான். உங்களை சுத்தி உங்க காசை வாங்கிட்டு பேசுறவங்கலாம் உங்களுக்கு அத்தனை பெர்சன்ட் இந்த பெர்சன்ட் இருக்குன்னா அது உண்மை இல்லை, ஏமாறாதீங்க. அவன் உங்களை குழாய் அடிக்கிறான், உங்களுக்கு ஜாலரா அடிக்கிறான், உங்களை பிளாட்டர் பண்றான், உங்களை கஜோல் பண்றான். இல்ல, நீங்க இருபத்தி ஆறுல
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ravindranduraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்றைக்கு முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுடைய நினைவு நாள். அவருடைய நினைவிடத்துக்கு சென்று அஞ்சலி செலுத்திவிட்டு அதிமுக தலைமையில் மீண்டும் ஆட்சி அமைவது உறுதி அப்படின்னு edappadi palanisamy ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அது மட்டுமல்ல, தேர்தல் ஆணையத்துக்கு நான்கு வாரம் கெடு கொடுத்துருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றம். ரெட்டை இலை தொடர்பான அந்த வழக்கை நீங்கள் விரைந்து முடிக்கணும்னு சொல்லி முடிவு எடுக்கணும்னு சொல்லி ஒரு கெடு கொடுத்துருக்குறாங்க. OPS eps தரப்பில் கலந்து ஆலோசித்து ஒரு முடிவு எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே பாஜகவோடு கூட்டணி இல்லை அப்படின்னு உறுதியாக edappadi palanisamy அவர்கள் சொல்லிட்டாரு. இந்த சூழலில் அந்த இரட்டை இலை தொடர்பான விவகாரம் நான்கு வாரத்துக்குள்ளே முடிவு எடுக்கணும்னு சொல்லி ஒரு அழுத்தம் இருக்குல்ல, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல இன்று ஜெயலலிதா நினைவு நாள். ஜெயலலிதா ஒரு துணிச்சலான தலைவர், ரொம்ப போல்டான ஒரு தலைவர், அதில் எந்த மாற்றமும் இல்லை. மீ ஆர் நோபடி எல்ஸுங்கிற லெவலில் தான் அவங்க அரசியல் பண்ணாங்க. அவங்க போல்ட்னஸ் எக்ஸ்ட்ராடினரி, அதை நம்ம பாராட்டி தான் தீரணும். ரெட்டை இலை விஷயம் வந்து அன்னைக்கு வந்து படித்து பார்க்க நேரம் இல்லைன்னு தேர்தல் ஆணையம் வந்து அதை ஃப்ரீஸ் பண்ணாங்க. அது வந்து சசிகலாவுக்கு எதிரான மூவ் தான், சந்தேகமே இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட்.
அதற்கு பிறகு எட்டு ரெட்டலை வந்து எடப்பாடி கையில் கொடுத்தது வந்து ஒரு ஆச்சரியப்பட்ட நிகழ்வு தான். அதே வேளையில் எடப்பாடி கிட்ட எம்எல்ஏக்கள் மெஜாரிட்டி இருந்தாங்க, கட்சி அமைப்பு மெஜாரிட்டி அவர்கிட்ட இருந்துங்கிறதை நம்ம மறுத்துட முடியாது. தேர்தல் ஆணையமே வந்து ஒரு வேளையில் நம்ம வேற ஏதாவது முடிவெடுத்தோம்னா கோர்ட்டு கோர்ட்டு மூலமாக தேர்தல் ஆணையத்தை தேர்தல் ஆணையத்துக்கு கொட்டு விழுந்துருன்னு கூட தேர்தல் ஆணையம் அன்னைக்கு நினச்சிருக்கலாம். இப்போ நீதிமன்றம் தான் சொல்லுது, ரெண்டு ஒரு கருத்தையும் கேட்டு உங்கள் முடிவு எடுங்கன்னு சொல்லுது. இதில் ஒன்று நாம் என்ன பார்க்கணும்னா, எடப்பாடி கிட்ட இன்னைக்கு மெஜாரிட்டி இருக்குது. இதே மெஜாரிட்டி தான் சசிகலா எடப்பாடி கிட்ட அன்னைக்கும் இருந்தது. ஆனால் அன்னைக்கு ஃப்ரீஸ் ஆச்சு. எடப்பா OPS சேரும் போதே ஓபிஎஸும் இபிஎஸும் சேர்ந்ததுனால ரெட்டலையே கொடுத்தாங்க. ஆனால் OPS சேரும் போதே OPS கிட்ட பதினோரு எம்எல்ஏ தான் இருந்தாங்க. கட்சி அமைப்பும் எம்எல்ஏக்களும் எடப்பாடி கிட்ட தான் இருந்தது. அப்போ எடப்பாடி ரெட்டலையை பெறதுக்கு ஓபிஎஸ்ஸை சேர்த்துக்கிட்டு நயவஞ்சகமாக ஒரு லெவலில் ஒற்றை தலைமைன்னு ஓபிஎஸ்ஸை நீக்கிட்டார். அப்போ அந்த ஸ்ட்ரென்த்துங்கிறது அன்னைக்குள்ள ஸ்ட்ரென்த்து தான். அன்னைக்கு ரெட்டையில கிடைக்காத போது இருந்த ஸ்ட்ரென்த்து தான் இன்னைக்கு ரெட்டையில கிடைச்ச போதும் இருக்குது. OPS குறைஞ்ச ஸ்ட்ரென்த்துனாலும் கூட அவர் தேர்தல் ஆணையம் தொப்பி தென் மின் மின்கம்பம்னு கொடுத்த போது ரெண்டு பேரும் சேர்ந்ததும் திரும்ப ரெட்டையிலே கொடுத்தாங்க. தொப்பிலையும் மின்கம்பத்திலையும் மக்களை சந்திக்கலை. அன்னைக்கு ரெட்டைப்புறாவிலையும் சேவல்லையும் மக்களை சந்திச்சாங்க. தோத்தம் பிறகு ரெட்டையில கிடைச்சிது. ஜெயலலிதா அம்மையார் பிரச்சாரத்துக்கே போகலை, ராமராஜன் தான் பிரச்சாரத்துக்கு போனார். ரெட்டையில மருங்காபுரி மதுரை கிழக்கில் பெரிய வெற்றியை பெற்றது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ அந்த சிம்பல் வந்து ஒரு ப்ளஸ்ஸான சிம்பலுங்கிற ஒரு கண்ணோட்டம் இருக்குது. என்னை பொறுத்தவரை அந்த சிம்பல் வந்து இன்னைக்கு வன்னியர்கள் அந்த சிம்பலை பத்து புள்ளி அஞ்சுக்காக எடப்பாடி தலைமைக்கு ஆறை தழுவிக்கிட்டாங்க. கொங்கு வேளாளர் ஒரு பகுதியில் ஒரு பகுதியில் அண்ணாமலை கூட இளைஞர்கள் போயிட்டாங்க. ஒரு பகுதியில் நம்ம ஆள் இந்த சிம்பலை வச்சிருக்கிறாரு, வெள்ளாள கவுண்டர் கண்ட்ரோலில் இந்த சிம்பல் இருக்குன்னு கொங்கு வேளாளர்கள் அந்த சிம்பலுக்கு ஆதரிக்கிறாங்க. மற்ற ஜாதிகள் வந்து இது நமக்கு பலனளிக்காத சிம்பலுங்கிற மாதிரி தான் இருக்காங்க. நாடார்கள் மத்தியில் ரெட்டலையை காலி பண்ணணும்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலுக்குள்ள சொல்லி தான் அடித்தேன். ஐயா எடப்பாடி பழனிசாமி, தம்பி மிதுன் பழனிசாமி, அன்பு சகோதரரை சொல்லி தான் நாம் அடித்தோம். அதை சகோதரர் நீங்கள் சி வி சண்முகத்தை நீங்கள் தான் தூண்டிடுன்னு எங்களுக்கு தெரியும் சகோதரரே, அதை பற்றி கவலை இல்லை சகோதரரே, அடிக்கிறத சொல்லி தான் அடிப்போம். ஸோ நாடார்கள் மத்தியில் ரெட்டலையால் நமக்கு எந்த பிரயோஜனம் இல்லைங்கிற எண்ணம் தான் இருக்குது. முக்குலத்தோர் ரெட்டலைக்கு எதிராக தான் இருக்கிறாங்க. பன்னீர்செல்வம், சசிகலா, தினகரன் மூணு வரையும் எடப்பாடி இது பண்ணனால எதிராக தான் இருக்குன்னு நினைக்கிறாப்புல. அங்கே செங்குந்தர், தொட்டிய நாயக்கர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா ரெட்டலைக்கு போடக்கூடிய ஓட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு போடக்கூடிய ஓட்டு, எடப்பாடி பழனிசாமிக்கு போடக்கூடிய ஓட்டு நம் சமூகத்தின் அதிகாரத்தை அவர்கிட்ட போய் நம்ம சரண்டர் பண்ணி நாம் அதிகாரமற்றவர்களாக ஒன்று மற்றவர்களாக போகக்கூடிய ஒரு சூழ்நிலை நமக்கு ஏற்படும்னு இந்த சமூகங்கள்லாம் நினைக்கிறாங்க. நான் இந்த விழிப்புணர்ச்சியும் உருவாக்கிட்டு தான் நானும் இருந்துட்டு இருக்கிறேன். எனிவே அந்த ரெட்டலைக்கு இன்னைக்கும் வந்து முத்தரையர் போன்ற சமூகங்கள் மத்தியில் எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு ரெட்டலைன்னு ஒரு வேல்யூ இருக்குது. ஒரு சில பாமர மக்கள் மத்தியில் வேல்யூ இருக்குது. இருபது சதவீதம் வாக்கெடுத்த எடப்பாடி பழனிசாமிக்கு ரெட்டலை இல்லைன்னா இந்த வாக்கு கிடைச்சிருக்காதுன்னு நினைக்க சொல்லக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. என்ன என்டார்ஸ் பண்ணக்கூடியவங்க பலரும் ரெட்டலை இல்லைன்னா இந்த வாக்கு இருக்காதுங்கிற தரப்பும் இருக்கிறாங்க. எனவே நாற்பது சதவீதம் ரெட்டையில ஜெயலலிதா எடுத்த போது எடப்பாடி கையில் இருக்கக்கூடிய ரெட்டையில சமூக நீதியை சூறையாடக்கூடிய ரெட்டையிலன்னு பல hundred percent hundred percent communities எல்லாம் பிரதிநிதித்துவம் இல்லாத ஜாதிகள்லாம் இவர் seeman நோக்கி போயிட்டாங்க. திராவிட இயக்கம்னு கருதக்கூடியவங்கெல்லாம் திராவிட இயக்கத்தின் பெரிய தலைவர் மு க ஸ்டாலின் தாண்டி மு க ஸ்டாலின் பின்னாடி போயிட்டாங்க. அப்பர் காஸ்ட் அப்பர் மென்டாலிட்டி காஸ்ட்னு தங்களை கருதக்கூடியவங்களும் பிராமணர், லிங்குஸ்டிக்கு, வெள்ளாள கவுண்டர், இந்து நாடார்லாம் அண்ணாமலை மோடி பின்னாடி போயிட்டாங்க. ஸோ இருபது சதவீதத்தை இழந்துட்டாரு ரெட்டையிலே எடப்பாடி பழனிசாமி. ஆனால் ரெட்டையில இல்லைன்னா இது கூட எடுக்க மாட்டாருங்கிற ஒரு கருத்தையும் பலரும் முன்வைக்கிறாங்க. என்னை பொறுத்தளவில் சமூக நீதி சூறையாடக்கூடிய சின்ன மாட்டு ரெட்டையிலை பார்க்குறேன். அதனால் யார் கையில் இருந்தாலும், எடப்பாடி கையில் இருந்தாலும் இந்த ரெட்டையிலையை எதிர்த்து களமாடினாதான் பல சமூகங்களுக்கு சமூக நீதியை நிலைநாட்ட முடியும்னு நான் உறுதியாக நம்புகிறேன். இப்போ வந்து ரெட்டையிலையை வச்சு தேவேந்திர குல வேளாளர்களையும் பறையர்களையும் ஏமாத்திரலாங்கிறனால தான் ஜெயலலிதா அம்மையார் வந்து உள்ஒதுக்கீட்டில் வந்து அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டில் ஜெயலலிதா அம்மையார் எடுத்த நிலையை மாறி தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் பறையர்களுக்கும் பாதிப்பு வரக்கூடிய ஒரு அரசியல் நிலைப்பாட்டை வந்து ஐயா எடப்பாடி பழனிசாமி எடுத்திருக்கிறாரு. அதை நாம் தமிழர் seeman ரெட்டலையை மீறி தன் தலைமைக்கு தேவேந்திர குல வேளாளர்களும் பறையர்களும் போடுவாங்கன்னு நம்புறாரு. ஸோ ரெட்டையில பலகீனப்பட்டுட்டு, ஆனால் ravindranduraisamy சொல்லக்கூடிய அளவுக்கு பலகீனப்படலை. இன்னும் சில சமூகங்கள் மத்தியில் ரெட்டலைக்கு வேல்யூ இருக்குது. ஏமாளிகளாக அந்த சமூகங்கள் வந்து இது ஜெயலலிதா கையில் இருந்த ரெட்டலை இல்லை, எம்ஜிஆர் கையில் இருந்த ரெட்டலை இல்லை, எடப்பாடி கையில் இருக்கிற ரெட்டலைன்னு புரியாமல் போடுறாங்கங்கிற ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. இந்த இந்த தேர்தல் ஆணையத்துக்கு நீதிமன்றம் சொன்னதில் தேர்தல் ஆணையம் என்ன முடிவெடுப்பாங்கன்னா, ஏற்கனவே ரெட்டலை எடப்பாடிக்குன்னு அவங்க முடிவு எடுத்துட்டாங்க. பட் ஒரு கண்டிஷன் தான் போட்டிருந்தாங்க.
அதுலேயும் ஒரு கேள்வி இருக்குது. அதாவது இதற்கு முன்பு எடப்பாடி வந்து பாஜகவோடு நெருக்கமாக இருந்தார். இப்போ வந்து OPS தான் கொஞ்சம் நெருக்கமாக இருக்கிறாரு. இப்போ பாஜகவோடு கூட்டணி இல்லைன்னு வெளிப்படையாக சொல்லிட்டார் எடப்பாடி பழனிசாமி. இந்த ரெட்டை இலை விவகாரத்தை வச்சு எடப்பாடிக்கு நெருக்கடி கொடுக்கிறது வாய்ப்பு இருக்கா?
எடப்பாடியை பொறுத்தளவில் அவர் வந்து சேவல்ல ஜெயித்தார், ரெட்டலையில் மூணாவது போயிருக்கிறாரு. இதே ரெட்டலையில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எட்டாயிரம் ஓட்டு எடப்பாடி செக்மெண்ட்டில் கீழே கிடந்தார் ராமதாஸ் இருந்தும். அதே ரெட்டலையில் இன்னைக்கு ஐம்பதாயிரம் ஓட்டு அவருக்கு வேட்பாளர் வந்து அதிகம் பெற்றிருக்காரு எடப்பாடியில். எடப்பாடியில் அவர் என்ன சின்னத்தில் நின்னாலும் மிகப்பெரிய வெற்றியை பெறுவார். ஐம்பது அறுபது சதவீத வெற்றியை வாக்கெடுத்து வெற்றி பெறுவார். காரணம் வன்னியர்களுக்கு கொடுத்த பத்து புள்ளி அஞ்சு தான். அப்போ வன்னியர்களுக்கு கொடுத்த பத்து புள்ளி அஞ்சுக்கு தான் வன்னியர்கள் எடப்பாடியை தூக்கி நிறுத்துறாங்களே தவிர ரெட்டையில சிம்பலுக்காக தூக்கி நிறுத்தலை. அதனால பிற சமூகங்களும் இவர் ஒரு ஜாதிக்கு மட்டும் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் கொடுத்துட்டாருன்னு பிற சமூகங்களும் இவர் கையில் இருக்கிற ரெட்டையில வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா கையில் இருக்கிற ரெட்டையில மாறி மாதிரி அல்லன்னு குறிப்பாக பறையர் செங்குந்தர் போன்ற சமூகங்களும் உணர்றாங்க. என்றாலும் இன்னும் கடந்த கால சென்டிமெண்ட்ல ரெட்டை வேலை சென்டிமெண்ட்ல ஒரு குறிப்பிடத்தக்க வாக்காளர்கள் இருப்பாங்கங்கிறது ரெட்டலைக்கு ஒரு ப்ளஸ் தான். பாஜக அதிமுக இதை பொறுத்தளவில் பாஜகவுக்குள்ள உள்ள வந்தால் எடப்பாடி பழனிசாமி ரொம்ப அசிங்கப்பட்டுருவார். ஏன்னா மு க ஸ்டாலின் இருபத்தி ரெண்டு எம்பிக்கள் இருக்கனால பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ் வந்து இருபத்தி ரெண்டு எம்பிக்கள் இருக்கக்கூடிய மு க ஸ்டாலினை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரை மதிப்பாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரை மதிப்பாங்க, அது ஷுவர். அந்த சூழ்நிலையில் இங்கே பிஜேபி அலையன்ஸுக்குள்ளே வந்தால் எடப்பாடி பழனிசாமிக்கு மதிப்பு மரியாதையும் இருக்காது. அண்ணாமலை ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக கேட்பார், நூற்றி பதினேழு எடப்பாடிக்கு நூற்றி பதினேழு பிஜேபிக்குன்னு கேட்பார். நூற்றி பதினேழு சீட்டு கொடுக்கறதுக்கு எடப்பாடி பழனிசாமி தயாராக மாட்டார். ஏன்னா அவங்க பதினெட்டு சதவீதம் எடுத்திருக்கிறாங்க, இவர் இருபது சதவீதம் எடுத்திருக்கிறாரு. பத்துக்கு ஒம்போதுங்கிற அளவுக்கு பலம் இருக்குது. ஆனால் இது அசம்பிளி எலெக்ஷன் தானே, நீங்கள் சிஎம் கேண்டிடேட் அவங்கள சொல்லணும்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு கேட்பாங்க. அதுக்கும் எடப்பாடி வரமாட்டார். ஸோ எடப்பாடி இதுக்கெல்லாம் பணிவார்னு நான் நினைக்கல. அவர் கலைஞர் மாதிரி ஜெயலலிதா மாதிரி ஒரு தலைவராக விரும்புகிறனால ரெட்டலை அவருக்கு கிடைக்கக்குள்ள வாய்ப்பு பிரகாசம், மெஜாரிட்டி அவருக்கு கிடைக்க வாய்ப்பு தான் இருக்குது. கிடைக்கலனாலும் பரவாயில்ல, நான் பிஜேபி எதிர்த்து தான் நிற்பேன்னு தான் அவர் ஏற்று நிற்பார். இதையே நான் வந்து அட்வான்டேஜாக கொண்டு போகிறேன்னு தான் போவாரே தவிர, எடப்பாடி வந்து என்னமே பாஜகவுக்குள்ளே வந்துட்டாருன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுக்குள்ளே வந்தார் வந்துட்டாருன்னா அசிங்கப்பட்டு போவார், கேவலப்பட்டு போவார். இருபத்தி ரெண்டு எம்பி இருக்கக்கூடிய மு க ஸ்டாலினை அரசியல் சூழ்நிலைக்கு தக்கன இவரை வச்சுக்கிட்டே மோடி மதிச்சிட்டாருன்னா ஜீரோ எம்பி எடப்பாடி பழனிசாமி ரொம்ப கேவலப்பட்டுருவார். அதனால் வரமாட்டார்னு தான் நான் கருதுறேன்.
இப்போ பல்வேறு இடங்களில் அந்த மாவட்ட செயலாளர் கூட்டம், பல்வேறு கூட்டங்களை அதிமுகக்குள்ளே நடக்குது. அதில் பெரிய சச்சரவு, கலகம் இது போன்ற விஷயங்கள் தான் வெளிப்படையாக வருது. அதாவது தொடர்ச்சியாக அதிமுக தலைமை மேலே இப்போது வரக்கூடிய நிர்வாகிகள் வந்து நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறாங்கன்னு பார்க்கலாமா எடப்பாடி மீது?
உண்மை, நீங்கள் இரட்டை தலைமை ஒற்றை தலைமை ஆனதில் முப்பத்தி மூணு சதவீதம் சட்டமன்ற தேர்தலில் எடுத்த வாக்கு இருபது சதவீதமாக மக்களவைக்கு போயிட்டு, அதுக்கு காரணம் OPS தான் காரணம். நீங்கள் குமரியானந்தன் பாரா குமரியானந்தன் பிளவுல ஜனதா கட்சி காலி ஆயிட்டு, பதினாறு சதவீத வாக்கு இருந்த ஜனதா கட்சி பாரா குமரியானந்தன் பிளவுல குமரியானந்தன் காக்கா தேக்க ஆரம்பிக்க அந்த பிளவு அந்த கட்சியை வாஷ் அவுட் பண்ணிட்டு பதினாறு சதவீதம் இருந்த கட்சி வாஷ் அவுட் ஆயிட்டு. அதே மாதிரி மூப்பனார் பிளவுல கொஞ்ச நாள் மூப்பனார் தமாகாண்ணி எழும்பினாலும் காங்கிரஸ் கட்சி வாஷ் அவுட் ஆயிட்டு, காங்கிரஸ் கட்சி கிறிஸ்தவ முஸ்லீமுக்கு ஒரு ஒரு கேட்லிஸ்ட் போல்ஸுங்க லெவலில் ஆயிட்டு. இந்த ரெண்டையும் பார்க்கணும். அதே மாதிரி இரட்டை தலைமையாக இருந்த அதிமுக பிளவுல ஜெயலலிதாவின் பிரதிநிதியாட்டு, ஜெயலலிதாவின் ஒரு நிழலாட்டு, ஜெயலலிதாவின் விசுவாசியாட்டு பரதநாட்டு இருந்த OPS நீக்கினதுல முப்பத்தி மூணு சதவீதம் வாக்கு இருந்த அதிமுகவில் பதிமூணு சதவீத வாக்கு தானே வெளியேறிட்டு, பதிமூணு தாண்டி தான் வெளியேறி இருக்கும். பாமகவில் வந்து ஒரு ரெண்டு சதவீத வன்னியர் வாக்கை எடப்பாடி பழனிசாமி கையில் எடுத்திருக்கிறார். அதனால தான் பத்து இடத்துல இருந்த மாம்பழம் ஒன்பது இடத்துல மூணாவது போயிட்டு. இது எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த உண்மை தெரியும். சாதாரணமாக அந்த அரசியல் விமர்சகர்கள் இவங்கெல்லாம் வந்து இவ்வளோ டீப்பாக பார்க்க மாட்டாங்க, லீடர்ஸ் தான் டீப்பாக பார்ப்பாங்க. இப்போ மு க ஸ்டாலின் வந்து வன்னியர் ஓட்டு தன்னை விட்டு போயிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கிறத ஏன் நான் ஊடகத்தில் சொல்லதுக்கு முன்னே அவர் புரிஞ்சுக்கிட்டார். ஏன்னா அவருக்கு அந்த இன்டெலிஜென்ஸ் அது இதெல்லாம் இருக்குங்கிறது தெரியும். அதே மாதிரி அவங்க மூலமாக தெரியும். அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து OPS பிரிஞ்சதில் பதினஞ்சு சதவீத வாக்குக்கு மேலே போயிட்டு ஒரு ரெண்டு சதவீத வாக்கு வன்னியரை வச்சு காம்பன்சேட் பண்ணிக்கிட்டோம் வடக்கங்கிறது அவருக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. ஆனால் போன ஓட்டு ஓட்டால் அதிமுக அடி வாங்கிட்டு, எப்படி குமரியானந்தான் பிளவில் ஜனதா கட்சி அழிஞ்சோ, மூப்பனார் பிளவில் காங்கிரஸ் வரும் கிறிஸ்டின் முஸ்லீமுக்கு கேட்டலிஸ்ட் தான் ஒரு நாலு சதவீத கட்சி தானே ஆச்சோ, அதே மாதிரி அதிமுகவும் பலகீனம் அடைஞ்சிடுச்சு. அதுக்கு OPS பிளவு தான் காரணம். ஆனால் ஓபிஎஸும் ஒரு சதவீதத்தில் தான் இருக்கிறாரு. இது ரொம்ப நுணுக்கமாக அரசியலை வந்து இன்டெப்த்தாக பார்க்கக்கூடிய அனலிஸ்டுகளுக்கு தெரியும். எடப்பாடி அதை என்ன சொல்றாருன்னா, பார்லிமெண்டோட அசம்பிளி நாங்கள் பார்லிமெண்டோட அடுத்த பார்லிமெண்ட்ல கூடிட்டோம்னு சொல்றாரு. உண்மையிலே ஓபிஎஸ்ங்கிற லீடர் வெளியேறி அதிமுகவின் தன்மை மாறினதுல அதிமுக பல ஜாதிகள்கிட்ட பலகீனப்பட்டுட்டு ரெட்டையில ஃப்ரீஸ் ஆகுதுக்குள்ள வாய்ப்புகள் குறைவு. ஃப்ரீஸ் ஆனா அது மேலும் எடப்பாடி பழனிசாமி தலைமை பலகீனம் தான் படும்.
இப்போ விசிகாக்குள்ளிருந்து ஆதவ் அர்ஜுனா ஏற்கனவே திமுகவுக்கு எதிரான கருத்துக்களை தொடர்ச்சியாக அந்த அரசுக்கு எதிராக சொல்லிக்கிட்டே வந்தார். இடையில கொஞ்ச நாள் இல்லை, திருமாவளவன் வந்து கூட்டணி தான் இருக்கிறோன்னு சொல்லி ஒரு சமாதானப்படுத்தினாலும் மீண்டும் இந்த மழை வெள்ள விவகாரத்தில் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாரு. எலெக்ஷன் வந்துட்டா ஒரு பூத்துக்கு இருபது பூத்துக்கு வந்து ஒரு அமைச்சரை போட்டு வேலை பார்க்குறாங்க இந்த அரசாங்கம், இந்த திமுக. ஆனால் அந்த மழை வெள்ள பாதிப்பின் போது அந்த அமைச்சர்கள்லாம் அந்த இடத்துலேயே காணும்னு சொல்லி இந்த அரசின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாரு. உங்களுடைய பார்வை என்ன?
ஒரு கூட்டணி கட்சி இருந்தாலும் குற்றச்சாட்டு வைக்கிறதுல தவறில்லை. அரசு அதை கண்டு எரிச்சலும் கோபம் படாமல் அது நல்லதுக்கு தான் சொல்கிறாரு, இதை நல்வழிப்படுத்தி இந்த நிவாரண இதை இன்னும் மேம்பட்டு எப்படி செய்யணும்னு அதை பாசிட்டிவாக தான் எடுக்கணும். ஆனால் ஆதவ் அர்ஜுனாவுக்கு பலதரப்பட்ட கோபங்கள் இருக்கலாம். பட் ஸ்டாலின் ரொம்ப ப்ரூடண்டான லீடர், ரொம்ப என்டியூரன்ஸ் உள்ள ஒரு லீடர். அவர் இதெல்லாம் வந்து பெருசாக எடுத்துக்கிட மாட்டார். இதில் உள்ள பாசிட்டிவ் சைடை தான் அவர் எடுத்துக்குவார். ஏன் கமலஹாசனுக்கே ராஜ்யசபா கொடுக்குறாருன்னா மு க ஸ்டாலினுக்கு எதிராக கமலஹாசன் என்ன பேசினாரு, அதெல்லாம் அவர் பொருட்டாக எடுக்கல. இன்னைக்கு கமலஹாசன் ஒரு ஒர்த்தான தலைவர், மூணு புள்ளி ஏழு சதவீத வாக்கு எடுத்தவர், ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீத வாக்கு எடுத்தவர். அவருக்கு எதிர்போட்டு இல்லை. அவருக்கு பிரச்சாரத்தை திருமாவளவன் சிலாகிக்காரு, ரவிக்குமார் சிலாகிக்காரு. நமக்கு ப்ளஸ் தான், அவருக்கு ராஜ்யசபா கொடுத்துக்கிட்டு நம்ம பக்கமே வச்சுக்கலான்னு தான் ஸ்டாலின் நினைக்கிறார். நேற்று கமலஹாசன் நம்மளை அப்படி பேசினாருங்கிறதெல்லாம் நெவர் மைண்ட். அப்போ ஒரு ஒரு மெச்சூர்டாக ஸ்டாலின் அதை விஷயத்தை அணுகிறாரு. அப்போ இவர் இப்படி பேசுகிறாரா, இதில் என்ன மைனஸ் இருக்குது, அதை பார்ப்போன்னு தான் ஸ்டாலின் பார்ப்பாரே தவிர மற்றபடி இதற்காகலாம் ஸ்டாலின் வந்து கலைஞர் மாதிரியெல்லாம் ப்ரோவோக் ஆகக்கூடிய தலைவரே கிடையாது.
இல்லை, எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டை விட ஒருபடி மேலே அந்த குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல, அதாவது வெறும் காரணத்தை மட்டும் தான் சொல்கிறாங்க, அதுக்கு உண்டான வேலையே பார்க்க மாட்டாங்கன்னு சொல்லும் பொழுது அந்த கூட்டணி கட்சி ஏற்கனவே ஒரு பிளவு இருக்குன்னு சொன்னாங்க, திருமாவளவன் சொல்லிட்டாரு பிளவு இல்லைன்னு சொல்லிட்டாரு. மீண்டும் இது போன்ற விஷயங்கள் வரும் பொழுது அந்த கூட்டணி எப்படி ஒரு சுமூகமாக போகும்னு பார்க்குறீங்க?
அந்த கூட்டணி இருபது சதவீத வாக்கு ரெண்டாவது வரக்கூடிய அணியோட பெறதுக்கூடிய பெரிய பலத்தில் இருக்குது. அதான் உண்மை நிலைமை.
அது ஸ்டாலினுக்கும் தெரியும், திருமாவளவனுக்கும் தெரியும். அதனால தான் ஸ்டாலின் கொடுக்கறது எம்எல்ஏ போஸ்ட்னு திருமாவளவன் மு க ஸ்டாலின் கூட தான் இருக்கிறாரு. ஸோ ஒரு அரசியல் கட்சி தங்களை இருப்பை காட்டுறதுக்கு ரெண்டாம் கட்ட தலைவர்களை வச்சு சில விஷயங்களை செய்யத்தான் செய்வாங்க. அதுக்காக வந்து கலைஞர் மாதிரி கோவப்படக்கூடிய ஆளு மு க ஸ்டாலின் இல்லை. அவர் என்டியூரன்ஸோட தான் விஷயங்களை அணுவார். திருமாவளவன் நம்மளோட கூட்டணியில் இருப்பாரா? இருப்பார். வரட்டு, என்ன என்ன அவருக்கு கொடுக்கணுமோ அது கொடுக்கலாம். திருமாவளவன் நமக்கு பெனிஃபிஷியல் அலை தான். அவர் வந்து வாங்குற சீட்டோட அதிக வாக்கு நமக்கு கான்ட்ரிபியூட் பண்றாரு. கமல்ஹாசன் உதாரணத்தை சொன்னோம் இல்லையா, கமல்ஹாசன் ப்ளஸ் தான். நேற்று கமல்ஹாசன் பேசினாருங்கிறதுக்காக கமல்ஹாசனை நம்ம இன்னைக்குள்ள கமல்ஹாசனை நம்ம ஏன் விரோதமாக பார்க்கணும்? கலைஞர் அப்படி பார்ப்பார். அப்படி பார்த்து தான் பாலச்சந்தர் இரிட்டேட் பண்ணாரு, சாவியை இரிட்டேட் பண்றாரு. சாவியெல்லாம் கலைஞருக்கு ரொம்ப இது பண்ணார். நம்ம அந்த எமர்ஜென்சி ஏற்ற காலகட்டத்தில் சாவி இதயம் பேசுறதெல்லாம் வரும்போது அவரும் பிராமின் தான், இதயம் பேசுகிற மணியனும் பிராமின் தான். நம்ம சாவி சப்போர்ட்டர். கலைஞரெல்லாம் அந்த அளவுக்கு தூக்குனாரு. ஆட்சிக்கு வந்ததும் சாவியை வந்து கலைஞர் வந்து கொஞ்சம் இன்சல்ட் பண்ற மாதிரி பண்ணிட்டாரு. அப்போ ஸ்டாலின் அதெல்லாம் பண்ண மாட்டார், தெரியும். எதுக்கு நம்ம இது, நமக்கு மெட்டீரியலாக என்ன கெயின், திருமாவளவன் ப்ளஸ் ஆதவர்ஜினாவெல்லாம் ஒரு பொருட்டா எடுக்காண்டாம், பேசிட்டு போறாரு. திருமாவளவன் நம்மகிட்ட தான் வருவார், it's okay. அந்த மாதிரி ஸ்டாலின் போயிட்டு இருக்காரு.
தவெக தலைவர் விஜய் அவர்கள் இந்த அரசுக்கு எதிராக பல்வேறு கருத்துக்களை சொல்லிட்டு இருக்கிறாரு. இந்த மழை வெள்ள பாதிப்பு என்பது கூட அரசாங்கம் சரியாக செயல்படலை, ஏதாவது ஒன்று கேள்வி கேட்டால் கூட காவி பெயிண்ட் அடிச்சிடறாங்கன்னு சொல்லி பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்தார். இது ஒரு புறம் இருந்தாலும் அந்த நிவாரண பொருட்கள் வழங்கும் பொழுது அந்த பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து அந்த இடத்துல போய் வழங்காம அவருடைய இடத்துக்கு அழைத்து வழங்கியது ஒரு பெரிய விமர்சனத்துக்கு உள்ளாகியிருக்கு. இந்த அவருடைய செயலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அவர் அவரை சிஎம்மா முன்னிறுத்தி களத்துக்கு போக போறதில்லை. அப்பாவி ரசிகர்களே புரிஞ்சுக்கிடுங்க. விஜய்க்கு உங்க மேல, விஜய் மேல உங்களுக்கு பற்றுதல் உண்டு, பெரிய எண்ணிக்கைலாம் நீங்க கிடையாதுன்னு எனக்கும் தெரியும். நீங்க நீங்க உங்க விஜய் பிராண்டிங் மாஸ்டரை வச்சு சொல்றதெல்லாம் பாதி புழுகு தான். அந்த புழுகு மூட்டை ராகுல் காந்தி வாராரு, seeman துணை முதல்வராக வாராரு, seeman அடிச்சிட்டாரு. தென் குஷ்பு வராங்க, நமிதா வராங்க, செஞ்சி ராமச்சந்திரன் வராங்க, எல்லாமே புழுகு மூட்டை தான். அந்த புழுகு மூட்டை எங்கிருந்து உருவாகி வருதுன்னா பனையூர்ல பிராண்டிங் மாஸ்டர் பீட்டர் முத்துசாமி மூலமா உருவாகி வருது. ஸோ நீங்க அந்த ரசிகர்கள் அதை புரிஞ்சுக்கிடுங்க. நான் தெளிவாக விஜய் பற்றி சொல்றேன். விஜய் இருநூற்றி பத்து நாலுலையும் கேண்டிடேட் போடக்கூடிய எண்ண ஓட்டம் அவருக்கு இல்லை. விஜய் நாம் தமிழர் seeman அவர் எடப்பாடியை பலகீனப்படுத்தி ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது ஒன்று புள்ளி ஒன்று எடுத்தவர் எட்டு புள்ளி ரெண்டு எடுத்திருக்கிறாரு. ஏழு புள்ளி ஒன்று சதவீதம் எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தி எடுத்திருக்கிறாரு. இருபத்தி ஆறுலையும் எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தி எட்டை பதினாறால உயர்த்திடலாம். எடப்பாடி பழனிசாமி ரெண்டு ஜாதி தான் அதிமுகவில் பெனிஃபிஷரி காஸ்ட்னு ஓட்டு போடுவாங்க, மற்ற ஜாதிகள் தன் பக்கம் வரும். அதற்கு தக்கன வியூகம் அமைச்சு பதினாறு சதவீதத்துக்கு போயிடலான்னு seeman முழுக்க நம்புறாரு. எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லைன்னு நம்புறாரு. எடப்பாடி கூட கூட்டணி போனால் தன் அரசியல் அதோட முடிஞ்சு போகும்னு நம்புறாரு. ஈர்ப்பு சக்தி இல்லை எடப்பாடி பழனிசாமிக்குன்னு நம்புறாரு. எடப்பாடி பழனிசாமி கிராப்பர்னு பெரிய எதிர்ப்பு அவருக்கு இருக்குன்னு seeman நம்புறாரு. அந்த சீமான எடப்பாடிக்கு ஏஜெண்டா போய் நீங்க எடப்பாடி தலைமைக்கு வாங்கன்னு விஜய் கூப்பிட்டு இருக்கிறாரு. இதை seeman யார்கிட்ட சொன்னாரு, எப்போ சொன்னாருங்கிறத நான் புற வெளிப்படையாகவே சொல்றேன். அப்போ seeman தெள்ள தெளிவா உணர்றாரு, எடப்பாடி பழனிசாமி பின்னாடி தான் விஜய் போக போறாரு. அவர் சிஎம் கேண்டிடேட்டா நிற்கக்கூடிய எண்ணமெல்லாம் இல்லை. seeman கேண்டிடேட்டா நிற்கணும்னு எண்ணம் இருந்தா களத்துக்கு போயிருப்பாரு. எடப்பாடி தர்ற சீட்டை வாங்கிட்டு போகக்கூடிய ஒரு ஏன் களத்துக்கு போனோம்? அப்போ விஜய் பலம் நிரூபிக்காதவர், விஜய் பலம் நிரூபிக்காது. மிஸ்டர் விஜய், நீங்க you are unproved and not tested now, this is the fact. உங்களை சுத்தி உங்க காசை வாங்கிட்டு பேசுறவங்கலாம் உங்களுக்கு அத்தனை பர்சன்ட் இந்த பர்சன்ட் இருக்குன்னா அது உண்மை இல்லை, ஏமாறாதீங்க. அவன் உங்களை குழாய் அடிக்கிறான், உங்களுக்கு ஜாலரா அடிக்கிறான், உங்களை பிளாட்டர் பண்றான், உங்களை கஜோல் பண்றான். இல்ல, நீங்க இருபத்தி ஆறுல இருநூற்றி பத்து நாலு கேண்டிடேட் போட்டு நிரூபிச்சாதான் அது உங்க ஓட்டு. அப்ப விஜய்க்கும் இது தெரியாம இல்லை. பட் அவன் காசு வாங்குறான், அதுக்கு பப்ளிசிட்டி கிடைக்குது, படத்துக்கும் கூடுதல் வசூல் வருது, ஓகே, இன்வெஸ்ட் பண்ற காசுக்கு லாபம் தானே, அவர் ஜாலியா போயிட்டு இருக்கிறாரு. அவர் தனிச்சு போட்டியிட்டு தன்னை முதலமைச்சரா முன்னிறுத்த தயாரா இல்லாதவர். அவர் ஏன் களத்துக்கு போக போறாரு?
இந்த களத்துக்கு போனால் கூட்டம் அதிகமாக வந்துடும் அவரை பார்க்கறதுக்கு, அதனால மக்களை எளிதாக சந்திக்க முடியாது, அதனால தான் நான் இங்கே வரவழைச்சி கொடுக்கங்கிறாரு.
அது சீமானும் அதை என்டால்ஸ் பண்ணியிருக்கிறாரு. சீமானுக்கு தெரியும், அவர் ஒரு வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் அரசியலை பண்றாரு. அந்த வன்மமும் காழ்ப்புணர்ச்சி என்னங்கிறது அவர் சமயத்தில் ஒரு பெரிய தலைவர், பெரிய ஒரு பிரபலத்தை சந்திச்சார்ல, அங்கேயும் சொல்லியிருக்கிறாருன்னு தான் நான் கருதுறேன். ஸோ சீமா seeman கணக்கு போடுற மாதிரி விஜய் வந்து எடப்பாடி கொடுக்குற சீட்டை வாங்கிட்டு எடப்பாடி கிட்ட தான் போக போறாரு. ஸோ எடப்பாடி கிட்ட போகக்கூடிய ஒரு தன்னை முன்னிறுத்தி சிஎம் கேண்டிடேட்டாக இருக்காதவர் எதுக்கு களத்துக்கு போனோம்? நீங்கள் ஒரு சிஎம் கேண்டிடேட்டாக வர விருப்பக்கூடிய வர விரும்பக்கூடியவர் விக்கிரவாண்டியில் நின்று இருப்பாரா இல்லையா? விக்கிரவாண்டியில் பத்து புள்ளி அஞ்சுக்கு பயந்து என்ன பதில் சொல்லணும்னு தெரியாமல் எடப்பாடியும் ஒதுங்கிட்டாரு. சீமானும் நம்ம ஒதுங்கக்கூடாது, பத்து புள்ளி அஞ்சுக்கு பதில் சொல்லணும், ஒன்னையாட அடிக்க பறையதானாட அடிக்க சொன்னேன், ஒன்னையா தானே அடிக்க சொன்னேன்னு கேட்டேன். நம்ம ராமதாஸ் பத்து புள்ளி அஞ்சுன்னு சொன்னா எஸ், ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அது கூடுதலாக இருந்தால் கூடுதலாக கொடுக்கணும்னு ஒரு முடிவெடுத்து பயப்படாமல் நிற்கணும்னு விக்கிரவாண்டி களத்துக்குள்ள seeman துணிச்சலாக வந்து நின்னாரு. விஜய் அந்த களத்துக்குள்ளே ஓடிட்டாருன்னா கட்சி ஆரம்பிச்சுட்டு இருநூற்றி பத்து நாள் நிற்கக்கூடிய எண்ண ஓட்டம் அவருக்கு இல்லை. இதே எடப்பாடியை என்டால்ஸ் பண்ணி தான் போறாரு. இப்போ seeman வந்து பத்து பத்து சதவீத உயர் ஜாதி இடஒதுக்கீடுல உன் நிலைப்பாடு என்னன்னு விஜயை கேட்கிறாரு. விஜயை கேட்கல, எடப்பாடியை கேட்கிறாரு. அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டுல பறையர் தேவேந்திர குல நலனை வந்து ஏன் நீங்க பேசாம இருக்கீங்கன்னு விஜயை கேட்கிறார். விஜயை கேட்கல, எடப்பாடியை கேட்கிறாரு. இலவசத்துக்குள்ள உங்க நிலைப்பாடு என்னன்னு விஜய விமர்சனம் பண்ணார். விஜய விமர்சனம் பண்ணல, எடப்பாடி பழனிசாமி அடிக்கிறாரு. அப்போ சீமானுக்கு தெரியுது, இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி அடிச்சு இதுல உள்ள எடப்பாடி பழனிசாமி நிலைப்பாட்டுக்கு எதிரான வாக்குகளை நம்ம எடுத்துடணும். ஸ்டாலினுக்கும் போகும் ஒரு தரப்பு, நம்ம ஒரு பெரும்பகுதியை எடுத்துடணும். ஆனா விஜய் வந்து கண்டிப்பா எடப்பாடி பழனிசாமி கூட தான் போவார். அதனாலதான் இந்த பனையூர்ல வச்சு விஜய் நிவாரண நிதி கொடுத்ததை seeman பாராட்டி இருக்கிறார். ஏன்னா நமக்கு போட்டியாளராக களத்துக்குள்ள வரப்போறதில்லை, பாராட்டி வச்சிருவோம். விஜய் மையமா வச்சு எடப்பாடி அடிக்க வேண்டிய இஷ்யூவை அடிச்சிருவோம். இதைத்தான் நான் சொன்னேன். ஷியாம் அண்ணே, இந்தியா டுடே மணி, குபேந்திரன் சகோதரரே, பிரியன் சகோதரரே, தமிழா தமிழா பாண்டியன் சகோதரர், எல்லாம் சகோதரர் தான். I respect them, I love them. சீமானுக்கு குறி யானை வேட்டை தான், விஜய்ங்கிற முயல் வேட்டை அல்ல. விஜய்ங்க முயலை காட்டி எடப்பாடிங்கிற யானையை வேட்டையாடுறாரு. புரிஞ்சுக்கிடுங்க. நான் seeman ஐ பற்றி சொன்னதெல்லாம் கரெக்டா வந்திருக்கும். இதுவும் விஜய் seeman விஷயத்திலும் நான் seeman ஐ பற்றி பேசுறது கரெக்டா வரும், பொறுத்திருந்து பாருங்க.
இல்லை, ஆனால் இப்போ நீங்கள் சொல்கிறீங்க விஜய் வந்து எடப்பாடியோடு போவார்னு சொல்கிறீங்க. ஆனால் புசியானது வெளிப்படையாக சொல்கிறார்ல, அதிமுகவோடு கூட்டணி வைக்க எங்களுக்கு எந்த எண்ணமுமே இல்லைன்னு சொல்கிறாரு. அப்புறம் எப்படி அதிமுகவோட கூட்டணி போகும்னு சொல்லி?
உண்மையிலே அப்படி வெளிப்படையாக அறுநூற்றி பத்து நாலுன்னா ஐ அப்படி appreciate Vijay, I salute Vijay, I praise Vijay. நான் பாராட்டுவேன், வாழ்த்துவேன்.
நன்றி சார், நிறைய நல்ல பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.